நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தனக்குத்தானே சூன்யம் வைத்து கொண்ட சீமான், நோண்டப்படும் சீமானுடைய பின்னணி, விரைவில் கைது, அமைச்சர் களம் இறங்கினார். நிச்சயமாக நீங்க பார்க்க வாய்ப்பு இருந்திருக்கும். நேற்று கீதா ஜீவன் அவர்கள் வந்து நம்முடைய சீமான் அவர்கள் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்தாங்க. அந்த குற்றச்சாட்டுகள் என்ன, அந்த குற்றச்சாட்டுகள் உண்மைதானா அல்லது பொய்யா? அதையும் தாண்டி திமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து சென்னை காவல்துறை ஆணையரை போய் சந்தித்து சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மீது அவதூறு பரப்பி இருக்கின்றார், ஒரு சமூகத்தினுடைய சாதி பெயரை குறிப்பிட்டு மீண்டும் மீண்டும் பேசுகிறாரு. கடந்த காலங்களில் சீமான் அவர்கள் இந்த சாதி பெயரை குறிப்பிட்டு பேசியதுக்கு மன்னிப்பு கேட்ட பிறகும் இந்த சாதி பெயரை இப்போது சொல்லலாமா என்று கூட தெரியாம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால அந்த சாதியினர் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. அவங்க சார்பாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புகார் அளிக்கின்றோம். சீமான் அவர்களை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு புகார் அளிச்சிருக்காங்க. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவாரா? சவுக்கு சங்கர் அவர்களுக்கு நேர்ந்தது, ஃபெலிக்ஸ் அவர்களுக்கு நேர்ந்தது, சீமான் அவர்களுக்கு நேர வாய்ப்பு இருக்கிறதா? அமைச்சர் சொன்ன உண்மை என்ன? சீமான் எப்போது கைதாவார்? இப்படி எல்லா விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல அமைச்சர் அவர்கள் பொறுத்த வரைக்கும் என்னென்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, எப்படி சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து காவல்துறையினரை விமர்சித்தாரோ அதே மாதிரி சீமான் அவர்களும் வருண் ஐஏஎஸ் அவர்களை வந்து சாதி ரீதியாக விமர்சித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இரண்டாவது, நம்முடைய கலைஞர் அவர்கள் வந்த பிறகுதான் தமிழகத்தில் வன்முறைகள் தலை தூக்கிச்சு. அண்ணா வரைக்கும் ஜாதிய பிரச்சனையோ அல்லது வன்முறைகளோ இல்லை. இப்போ கலைஞர் அவர்கள் வந்த பிறகுதான் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுமையான ஆட்சியின் தொடக்கம் கலைஞர் ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு பொய் தகவலை சொல்லியிருக்கிறாங்க. அண்ணா காலத்திலும் அதே மாதிரியான காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் நடந்தது, வன்முறைகள் நிகழ்ந்தது, துப்பாக்கி சூடு நடந்தது, எவ்வளோ பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. அதையெல்லாம் சீமானவர்கள் மறைத்து விட்டு கலைஞர் ஆட்சி தான் கொடுமையும் கொடுங்கோல் ஆட்சியினுடைய தொடக்கம் என்று பொய் சொல்லிட்டாரு அப்படின்னும், இரண்டாவது அவருடைய தம்பி படத்திலே வந்து சண்டாளன் என்ற வார்த்தையை பயன்படுத்தி மன்னிப்பு கேட்டவர் மீண்டும் அதே சண்டாளன் என்ற வார்த்தையை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் நம்முடைய சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய மக்களை தவறாக அடுக்குமொழி வசனங்கள் பேசி திசை திருப்புகின்றாரு.
அதனால தான் இங்கே ஒரு தலைவருக்கு எதிராக வன்முறைத்தனமாக இளைஞர் பட்டாளமானது பேச தொடங்கியிருக்கிறது அப்படின்றார். ரெண்டாவது, சீமானை பொறுத்த வரைக்கும் மத ரீதியாக எப்போதும் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசுகிறாரு அப்படிங்கிறாங்க. அதற்கு உதாரணமாக வந்து ஏற்கனவே தேர்தலை, அதாவது நாடாளுமன்ற தேர்தலா இல்லை அதற்கு முன்பாக நடந்த சட்டமன்ற தேர்தலா இல்லை அதெல்லாம் முடிந்த பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பில் சொன்னாரா என்று நமக்கு தெரியாது. இங்கே இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் சாத்தானுடைய பிள்ளைகளாக ஏற்கனவே மாறிவிட்டார்கள் என்று மத ரீதியாக அவங்களை கொச்சப்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னும், இரண்டாவது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சாதி ரீதியாக வந்து துப்புரவு பணியாளர்கள் அத்தனை பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு, அவங்க ஆந்திராவை மற்றும் தெலுங்கானாவை கர்நாடகாவை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு சாதி ரீதியாக பிரிச்சிட்டாரு. அதனால் சாதி ரீதியாக மத ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களை அவமதிப்பது சீமான் தான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, தமிழக மக்களையும் சரி அரியா பிள்ளைகளையும் சரி இன ரீதியாக பிரிக்கக்கூடியவராக இருக்கிறார். அதன் மூலமாக இன மோதல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னும் அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பணம் எங்கிருந்து வருது, இதுதான் சீமானுடைய பின்னணியை நோன்ற விஷயமா இருக்குது. இப்போ தமிழ் ஈழத்தை இலங்கைக்கு பக்கத்திலிருந்து பேசக்கூடியவர் சீமான் மட்டும்தான். இலங்கை வாழ் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய ராஜபக்சேவனுடைய குடும்ப வாரிசுகளை எதிர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க. தமிழ் ஈழம் வேண்டும் என்று ஆசைப்படுறாங்க. இன்னைக்கு உலகம் முழுவதும் தமிழ் ஈழமானது பேசப்படுகிறது. ஐரோப்பிய நாடுகளிலும் அமெரிக்காவிலும் கனடாவிலும் பேசப்படுகிறது. ஆனால் இலங்கை விட்டு ரொம்ப தொலைவில் பேசுறதுனால அது பெருசாக எடுபடலை. ஆனால் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் பேசுகிறாரு. அங்கிருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் தான் இலங்கை இருக்கிறது. அதனால் தமிழீழ மக்களை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு பணத்தை அனுப்புகிறாங்க. தமிழீழத்தை பேசி இலங்கை வாழ் தமிழர்களை பற்றி பேசி தான் பணம் பெற்று கொண்டிருக்கின்றார் என்று சொல்லிட்டு பணம் வரும் வழிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஆராயும்படி வந்து அமைச்சர் உத்தரவிட்டுருவார் போல இருக்குது. சீமானுக்கு எங்கிருந்து பணம் வந்து தெரியுமா அப்படின்ற விஷயத்தை வந்து வெளிப்படையாக பேசியிருக்காங்க. சீமான் பொதுமக்களிடத்தில் க்ரௌடு ஃபண்டிங் மூலமாக தான் நாங்கள் வந்து ஒரு ஆப் மூலம் பணத்தை திரட்டுறோம் அப்படின்னு சொன்னாலும் வெளிநாட்டிலிருந்து வருகின்ற அந்த பணத்தை வெள்ளை பணம் மாற்றுவதற்காக தான் க்ரௌடு ஃபண்டிங்கு அப்படின்னு இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் கலைஞர் அவர்களை வந்து கடந்த காலங்களில் எப்படி புகழ்ந்து பேசியிருக்காரு, இன்னைக்கு எப்படி பேசியிருக்காரு பாருங்க. அதனால் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மனநோயாளியாக இருப்பாரோ அப்படின்னு வந்து நம்ம கீதா ஜீவன் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஒரு தலைவர் இறந்து விட்ட பிறகு அந்த தலைவரை புகழ்ந்து பேசுவது தப்பு கிடையாது. ஆனால் அரசியல் எதிர்நிலைப்பாடு கொண்ட பிறகு அந்த எதிர்நிலைப்பாட்டை தான் பேசுவாங்க, முரண்பாடுகளை தான் பேசுவாங்க. அன்னைக்கு புகழ்ந்தாங்களே என்பதற்காக தொடர்ந்து புகழ்ந்துக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க திமுக கட்சியில் இருக்கிறவங்களா தான் இருக்க முடியும். அவங்க தலைவரை அவங்க தான் கடைசி வரைக்கும் புகழ முடியும். அதனால் எதிர் திசையில் இருக்கிறவங்க ஒரு அரசியல் நாகரிகத்துக்காக புகழ்கின்ற வார்த்தையெல்லாம் வச்சுக்கிட்டு அன்னைக்கு புகழ்ந்தாரு இன்னைக்கு இழுகிறாரு அப்படின்னு சொல்ல முடியாது. எம்ஜிஆர் அவர்கள் கூட தான் திமுகவில் இருந்தாங்க. வெளியே வந்துட்ட பிறகு கலைஞர் அவர்களை தீய சக்தி என்று சொன்னதே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் தான். திமுக இருக்கிற வரைக்கும் கலைஞர் தான் என் தலைவர் என்று சொன்னார். அதனால் அரசியல் மாறுபாடு காரணமாக ஒரே நிலைப்பாடு இருக்க முடியாதுங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் என்னடா நீங்கள் இந்த சவுக்கு சங்கர் மீதும் ஃபெலிக்ஸ் மீதும் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, கருத்துரிமைக்கு இங்கே இடமே கிடையாதா அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. சவுக்கு சங்கர் அவர்கள் பேசுனதும் அதை ஒளிபரப்பு செய்த ஃபெலிக்ஸ் அவர்களும் செய்தது கருத்துரிமையில் வருமா? இன்னைக்கு சீமான் அவர்கள் பேசுவதும் கருத்துரிமையில் வருமா அப்படின்னு சொல்லியிருப்பதனால வருண் ஐஏஎஸ் அவர்களை சாதி ரீதியாக, அது என்னன்னு உங்களுக்கு தெரியலீங்களா? தேவர், தேவேந்திரர், கோணார், நாடார் இந்த மாதிரியான சாதியினரை வந்து பார்த்தீங்கன்னா சாதிய வன்மத்துடன் தான் கைது செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைமை குடும்பத்திலிருந்து சாட்டை துரைமுருகன் இல்லை நாம் தமிழர் கட்சிகளை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த வருண் ஐஏஎஸை ஒவ்வொரு பகுதிக்காக மாற்றுறாங்க. அப்படி தான் திருச்சிக்கு மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா சாதி ரீதியாக அடையாளப்படுத்தின சீமான் அவர்களுக்கு சிக்கல் நேர்ந்து வருகிறது. அதுவும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுகவுடைய வழக்கறிஞர் பிரிவில் இருந்து சாதி ரீதியாக சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக விமர்சிக்கிறார் என்ற புகாரும் அளிக்கப்பட்டிருக்குது. கண்டிப்பாக வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் அவர் கைது பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. இதற்கிடையில சீமானை பொறுத்த வரைக்கும் ஐயா சாட்டை துரைமுருகன் அவர்களை கைது பண்ணாங்க, அப்புறம் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவுக்கு எதிராக ஆவேசம் காட்டின ஒரு நாளுக்கு பிறகு அப்படியே அடக்கி வாசிக்கிறாரு. ஏன் தெரியுமா? சீமானுடைய ஃபுல் ஹிஸ்டரியும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக நோண்டி எடுத்திருக்கிறது. அதுவும் இல்லாமல் சீமான் மீது இதற்கு முன்பாக எங்கெங்கெல்லாம் வழக்கு இருக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் நோண்டி எடுத்திருக்கிறாங்க. இப்போ சீமான் அவர்கள் உள்ளே போனார்னா சவுக்கு சங்கர் நிலைமை தான் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கும் வந்து ஏற்படும். ஆனால் அமைச்சருக்கு ஒரே ஒரு பதிலை சொல்லி இந்த நான் வீடியோவை முடிக்கிறேன். சீமான் அவர்கள் பேசுவது முதிர்ச்சியின்மை தான். ஏதும் அறியாத இளம் தலைமுறையை வந்து பார்த்தீங்கன்னா குழப்புறாரு தான். அதனால தான் சீமானுடன் ஒரு முப்பத்தைந்து வயது வரைக்கும் ஒன்றா இருக்கிறாங்க அந்த தம்பிகள், அவரை ஆதரிக்கிறாங்க. முப்பத்தைந்து வயதுக்கு பிறகு சீமான் வெற்று காலி பெருங்காய டப்பா என்று தெரிஞ்சுக்கிட்டு மற்ற கட்சிக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. சீமான் பேசுவது வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியமில்லாத விஷயங்கள் தான். சண்டைக்காரன் போடுற மாதிரி தான் சண்டை போட்டுட்டு இருக்காரு. எப்போதும் எடப்பாடிக்கு ஆதரவாக சீமான் இருப்பாரா என்று கேட்டிங்கன்னா இருக்க மாட்டார். அதனால் எடப்பாடி பழனிசாமி சீமானுக்கு ஆதரவு அளித்தது தவறான விஷயமா என்று கேட்டிங்கன்னா தவறான நபருக்கு தவறான நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியும் சீமானுக்கு ஆதரவளிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் நம்ம அமைச்சர் அவர்களுக்கு ஒரு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்பா சவுக்கு சங்கர் அவர்கள் காவல்துறையினரும் பெண் காவலர்களையும் அவமரியா பேசினது கருத்துரிமையா என்று கேட்கின்ற அதே தருணத்தில் நம்ம கனிமொழி அக்கா அவர்களும் சரி, தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் அவர்களும் சரி, நம்ம கோயம்பேடு பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில் ஒரு பொதுக்கூட்ட மேடை பேசுகின்ற போது அவங்களுடைய பொதுக்கூட்ட மேடைக்கு பாதுகாப்பாக வந்த பெண் காவலரை வந்து திமுகவினர் என்ன சிலுமிசம் செஞ்சாங்கன்னு தெரியும். அந்த சிலுமிசத்துக்கு பிறகு அந்த திமுகவினருக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
அதுவும் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் கலைஞருக்கு எதிராக தவறான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சீமான் அவர்கள் ஒரு வார்த்தையை ஆணித்தரமாக அழுத்தி சொன்னார். கலைஞர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் கிடையாது. அதே மாதிரி கலைஞர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவோ விமர்சனங்களை கூட வரைமுறைக்குள்ளவே வச்சுவர் மாதிரியும் வரைமுறையை தாண்டி வைக்காதவர் மாதிரியும், நாங்கள் மட்டும்தான் வரைமுறையை தாண்டி விமர்சனம் பண்ணுற மாதிரியும், இது கருத்துரிமையில் வராதது மாதிரியும் பேசிட்டு இருக்கீங்க. கலைஞர்லிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுகவினர் வரைக்கும் வரைமுறை இல்லாமல் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. எங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசுனது வன்முறை பேச்சு என்றும், இது அவதூறு என்றும், இது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்படக்கூடிய வார்த்தைகள் என்றும் நீங்கள் களத்தில் இறங்கினீங்கன்னா திமுகவினர் அனுதினமும் பேசுகிறாங்களே, அது என்ன வார்த்தை? இன்னைக்கு ஆளுநர்லிருந்து அதே மாதிரி ஆகச்சிறந்த பெண் தலைவர்கள் வரைக்கும் தவறாக பேசின சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? அதனால் திமுக ஒன்றும் அவதூறு பேசாத கட்சியும் அல்ல, சீமான் என்கின்ற நானும் யோகியவானும் அல்ல. அதனால் திமுகவினர் எல்லோரும் நல்லவர்கள் போன்று நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய சீமான் மட்டும்தான் கெட்டவன் மாதிரி பேசுறதுதான் நியாயமில்லை அப்படின்னு திமுகவுடைய தவறுகளையும் சுட்டி காட்டியிருக்கின்றார். அதனால் நாம் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, எப்படி பாஜக பொறுத்த வரைக்கும் கருத்துரிமை என்ற போர்வையில் இங்கே பாஜகவினரை கண்டபடி எப்படி விமர்சனம் பண்ணி தள்ளி எல்லாரையும் கேவலப்படுத்துகிறாங்களோ, அதெல்லாம் கருத்துரிமை என்று சொல்லிட்டு கடந்து போகிறாங்களோ, அதே மாதிரி திமுகவும் கடந்து போனாங்கன்னு வச்சுங்களேன், திமுக பெயரானது கெட்டு போகாது. இல்லைன்னா தனக்கு தானே திமுக சூனியம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இரண்டாவது, சீமானை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஏழு வயது மதிக்கத்தக்கவர், நல்ல பொறுப்புள்ளவராக இருக்க வேண்டும். இனி கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணியமாக வழிநடத்தி செல்லணும். இல்லைன்னு வச்சுங்களேன், ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கிட்ட சிக்கி சென்னா பண்ணுவார். அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சவுக்கு சங்கர் மாதிரி இன்னைக்கு உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரியை தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணி தனக்குத்தானே பெரிய ஆப்பா வச்சுக்கிட்டாரு. நம்ம சீமானவர்கள் உள்ளே போனார்னா போனது தான், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அமைச்சர் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா சீமானுடைய அரசியலும் அவருக்கு பணம் வருகின்ற வழியையும் சாதி ரீதியாக அவர் பேசினதும், அதே மாதிரி காவல்துறையினரை வந்து பார்த்தீங்கன்னா சாதி ரீதியாக அணுகுனதும் அவருக்கு ஆப்பாக மாறப்போகுது. அதுக்கான தரவுகளையும் திரட்டுறாங்க. சரி, அமைச்சரே களத்தில் இறங்கி இருப்பதனால ஆபத்தை விலை கொடுத்து வாங்கிட்டாருன்னு நான் நினைக்கிறேங்க. ஒன்றுக்கு மூணு முறை சொல்கிறதுக்கு எதுக்கு தெரியுமா? சீமான் அவர்கள் இனிமேல் ஜாக்கிரதையாக இருக்கணும். தேர்தல் நெருக்கத்தில் அரசியல் ஆளுமைகளை உள்ளே வச்சுட்டு தேர்தலை சந்திக்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சியினுடைய ஒரு தேர்தல் யுக்தி. அதனால் தேர்தல் சமயத்தில் வெளியே சீமான் இருந்து அந்த கட்சியை வழிநடத்த வேண்டும். இனி நாவடக்க வேண்டும். இப்போ பேசினதே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அவரே சூனி வச்சு கொண்டது தான் அர்த்தமாகிறது. இதுவே பெரிய வீடியோ. இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களே நன்றிங்க.